ஹாய், உங்கள் GJ guessing channel. இன்றைக்கி எடுத்து வந்த ஆல் போர்டு நம்பர், இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்த ஆல் போர்டு நம்பர் 9, அதுக்கடுத்து 2, அதுக்கடுத்தது 7, அதுக்கடுத்து 0. வின்னிங் இருக்குது. ப்ளே பண்ணி அடிச்சுங்க. கடைசி மணிக்கு வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. என்னோடய டெய்லி வீடியோ வரும். 10:30 டு 11:30 மணிக்குள்ளே வீடியோ வந்துடும். இன்னும் டெய்லி வீடியோ பார்க்கலாம். ஒரே ஒரு லைக்கு மட்டும் அதிகமாக பண்ணுங்கள். ஏபிசி ரெண்டு நம்பர் உள்ளது. ஏபிசியில் ரெண்டு நம்பர் உள்ளது. ஏபியில் 39, அதுக்கடுத்தது 69, பிசியில் 81, அதுக்கடுத்து 43, ஏசியில் 54, அதுக்கடுத்து 40. ஏபிசியில் ரெண்டு நம்பரில் வின்னிங் இருக்குது. ப்ளே பண்ணி அடிச்சுங்க. கடைசி வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதுக்கு அடுத்தது ஏபிசி சிங்கிள் போர்டு நம்பர். ஏபிசியில் சிங்கிள் போர்டு நம்பர் ஏ 3, அதுக்கு அடுத்தது 9, பி 0, அதுக்கு அடுத்தது 5, சி 2, அதுக்கு அடுத்தது 4. ஏபிசி சிங்கிள் போர்டு நம்பரில் வின்னிங் இருக்குது. ப்ளே பண்ணி அடிச்சுங்க. கடைசி மூணு வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறோம் பெல்பை கண்டிப்பாக அழுத்திட்டு பாருங்கள். நான் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். அடுத்தது பாஸில் 549, அதுக்கு அடுத்தது 674, அதுக்கு அடுத்தது 683, அதுக்கு அடுத்தது 439. பாஸில் வின்னிங் இருக்குது. ப்ளே பண்ணி அடிச்சுங்க. கடைசி மணி வீடியோ பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. ஃபுல்லாக பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதேமாதிரி டெய்லி இன்னும் வீடியோ வரும், கோச்சிக்காதீங்க. அதுக்கு அடுத்தது மூணு நம்பர் உள்ளது. மூணு நம்பர் உள்ளது 072, அதுக்கு அடுத்தது 810, அதுக்கு அடுத்தது 917, அதுக்கு அடுத்தது 514, அதுக்கு அடுத்தது 399, அதுக்கு அடுத்தது 220, அதுக்கு அடுத்தது 281, அதுக்கு அடுத்தது 540, அதுக்கு அடுத்தது 863. வின்னிங் இருக்குது. மூணு நம்பரில் வின்னிங் இருக்குது. ப்ளே பண்ணி அடிச்சுங்க. கடைசி வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு வர ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறோம் பெல்ப்பை கண்டிப்பாக அழுத்திட்டு பாருங்கள். நான் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். அதே மாதிரி லைக் எவ்வளோ எவ்வளோ பண்ணுறீங்களோ லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி டைம் உங்கள் டைம் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் தெரிஞ்சுக்கிறேன். எத்தனை மணிக்கு வீடியோ போகணும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நான் டைம் தெரிஞ்சுக்கிறேன். அதுக்கு அடுத்தது நாலு நம்பர் உள்ளது. நாலு நம்பர் உள்ளது 69 27. அதுக்கு அடுத்தது 40 24. அதுக்கு அடுத்தது 81 29. அதுக்கு அடுத்தது 73 34. நாலு நம்பரில் வின்னிங் இருக்குது. ப்ளே பண்ணி அடிச்சுங்க. லாஸ்ட் மணி வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்து ப்ளே பண்ணி அடிச்சுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்கணும், பெல் பட்டன் கண்டிப்பாக அழுத்திட்டு பாருங்கள். அதுக்கு அடுத்தது அஞ்சு நம்பர் உள்ளது. அஞ்சு நம்பர் உள்ளது 644 50. அதுக்கு அடுத்தது 708 12. அதுக்கு அடுத்தது 397 56. அதுக்கு அடுத்தது 529 31. அஞ்சு நம்பரில் வின்னிங் இருக்குது. ப்ளே பண்ணி அடிச்சுங்க. லாஸ்ட் மணி வீடியோ பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்கணும், பெல் பட்டன் கண்டிப்பாக அழுத்திட்டு பாருங்கள்.